ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு வரலாறு காணாத ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்கறாங்க? தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு வரலாறு காணாத வெற்றி வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
அண்ணாமலை அவர் கருத்தை சொல்கிறாரு. ஆனால் உண்மையை பார்த்தீங்கன்னா திமுக தான் ஜெயிக்க மாற்றம் கிடையாது. தேசிய ஜனநாயக கூட்டணிலாம் வாய்ப்பே கிடையாது. அது உங்களுக்கே தெரியும். நீங்கள் விசாரிச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பாருங்கள், இன்னும் நூறு பேர்ட்ட பேட்டி எடுங்க, தெரியும் உங்களுக்கு. பாய்.
ஏன் வந்து இந்த பாஜக வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்க மாட்டேன்றாங்க, என்ன காரணம்?
ஏன் ஏற்றுக்கணும்? நல்லது வேணால் ஏற்றுக்க போகிறா, இல்லை ஏற்றுக்க மாட்டாங்க. இதானே விஷயம்.
அது கண்டிப்பாக வராதுங்க. பிஜேபி எந்த கூட்டணியில் இருக்கோ அந்த கூட்டணி வராதுங்க. மற்றபடி மக்கள் வேறு யாருக்குன்னா ஓட்டு போடுவாங்க. எப்படி யாருக்குன்னா ஓட்டு போடுவாங்க. பிஜேபி இருக்கிற அலைன்ஸுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
ஏன் பிஜேபியை வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, என்ன காரணம்?
அது மதவாத சக்தி. தொழிலாளிக்கு எதுவும் செய்யலை. தொழிலாளருடைய நாற்பத்தி நாலு சட்டத்தை நாலு சட்டமாகிடுச்சு. அதே நேரத்தில் அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை கூட அவங்க இது வரைக்கும் ஓப்பன் பண்ணல. இருக்கிற பொதுத்துறை நிறுவனத்தை மொத்தத்தையுமே அவங்க தனியார்கிட்ட கொடுத்துட்டாங்க. வேலை வாய்ப்பு இல்லை, கான்ட்ராக்டு. அதுவும் கான்ட்ராக்டில் வந்து தமிழ்நாட்டு ஆள் வரல, வெளிமான குஜராத் அது மாதிரி ஆள் தான் வராங்க. அப்போ இங்கே இருக்கிற படித்த வாலிபர்களுக்கு இளைஞருக்கு வேலை இல்லை. அதனால் பிஜேபி வரக்கூடாது.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்டிஏ கூட்டணி தான் கண்டிப்பாக வெற்றி பெறும். அவரோட கருத்து வந்து உண்மையாலே ஒரு சிரிப்பாக இருக்குது. அவர் ஃபஸ்ட்டு அவர் கட்சியில் இருக்கிறதே அவர் பேசுகிறத யாரும் மதிக்க மாட்றாங்க.
என்டிஏ கூட்டணி தான், பிஜேபியோடைய கூட்டணி, இந்தியா கூட்டணி.
இல்லை, பி பிஜேபி கூட்டணி, இந்தியா கூட்டணி தான் வின் பண்ணும். இந்தியா கூட்டணி தான் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக வின் பண்ணும். தலைவர் ஸ்டாலின் தலைமையிலான அணி தான், தலைவர் தான் திருப்பியும் இரண்டாவது முறையாக முதலமைச்சர் ஆவார். பாஜகவோட சித்தாந்தமே தப்புங்க. தமிழ்நாட்டில் வந்து அவங்க எவ்வளோ தான் ஏடிஎம்கே கூட கூட்டணி இருந்தாலும் அவங்களால ஜெயிக்கவும் முடியாது, கால் ஊண்டவும் முடியாது. பாஜக கண்டிப்பாக வராது. அண்ணாமலை வந்து ஒரு காமெடி பீஸ் மாதிரி ரன்னிங் ரைஸ் ஓடி வேறு எதனா பண்ணி அந்த மாதிரி தான் அப்படியே சுற்றின்னு இருக்க வேண்டியது தான். அவரை திருப்பி ஏதோ ஒரு பொறுப்பு போட போகிறாங்களாம், அந்த பொறுப்பை வாங்கின்னு அகில இந்திய தலைமையோட சேர்ந்துன்னு எதனா பண்ணின்னு இருப்பார், அவ்வளோதான். ஏன்னா திராவிட சித்தாந்தத்தில் வந்து தமிழ்நாட்டு மக்கள் நல்லா ஊறிட்டாங்க. எல்லாரும் ஒன்று, எல்லாரும் சமன்றதை வந்து தமிழ்நாடு மக்கள் நினைக்கிறாங்க. அதனால் பாஜக வந்து தமிழ்நாட்டில் கால் ஊண்டவே முடியாது.
தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறணும்னா அவருடைய நம்பிக்கை அது மக்கள் கையில் தானே இருக்குது. அதனால் தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே வர்றதுக்கு கஷ்டம்தான். எலெக்ஷன் டப்பாக தான் இருக்கும். இப்போ புது கட்சியெலாம் வர வந்திருக்கு. இதில் அதை கூட்டணிலாம் வர சேருவாங்க. யார் எப்படி கூட்டணி சேர்ந்தாலும் திமுக ஜெயிக்கும் கட்டாயம். அது மட்டும் இல்லாத காங்கிரஸ் சேர்ந்த கூட்டணி கட்டாயம் ஜெயிக்கும். அவங்க அது அதுக்கு ஒரே ஒரு மெயின் காரணம் என்னன்னாக்கா, அந்த மதத்தின் அடிப்படையில் அவங்க மக்களை பிரிவினைப்படுத்துகிறாங்க. மக்களை அடிப்படையில் அவங்க பிரிவினைப்படுத்துறதுனால அந்த அவங்க என்ன தான் பண்ணாலும் அவங்க மேலே வெறுப்பு தான் வரும். ஏன்னா இங்கே தமிழ்நாடு வந்து எல்லா மதத்தாரும் அண்ணன் தம்பிங்க போல் ஒரே வயிற்றுல பிறந்த சகோதரர்கள் போல் சகோதர மனப்பான்மை இங்கே இருக்குது. ஆனால் அவங்க அப்படி இல்லை, இந்துக்கள்னு சொல்லி இந்துக்களே பிரிவினை உண்டாக்குறாங்க.
அது எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் வட இந்தியாவில் இருக்கிறவங்க மாதிரிலாம் இல்லை. வெல் எஜுகேட்டடு, அறிவு இருக்குது, ஞானம் இருக்குது. கட்டாயம் அது ஜனங்களுக்கு பிடிக்கல. இது வரைக்கும் மக்களுக்கு இது வரைக்கும் எந்த விதமான தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யலை. செய்கிறேன்னு சொல்கிறாங்க அலௌன்ஸ்மெண்ட், பட் இது வரைக்கும் செய்ததா இல்லை. அது மட்டும் இல்லாத நம்ம நா நம்முடைய வரி பணத்தை வாங்கிட்டு நம்மக்கிட்டேயே அவங்க வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. அதனால் தமிழ்நாடு என்ன பண்ணுறது, கொடுக்கலனாலும் கவர்மெண்ட்டு வெளியே கடன் வாங்கியாவது அதை செய்யுது. ஆ அதனுடைய தமிழ்நாட்டின் தேவையை பூர்த்தி செய்யுது. பட் அவங்க கொடுக்கல, ஆனாலும் இந்த வேலை நடக்குது. இது வந்து இதனால் நிச்சயமாக அவருக்கு அந்த கட்சிக்கு கொஞ்சம் கஷ்டம்தான்.
சார் அவங்கவுங்க விருப்பம் அவங்க சொல்கிறாங்க, அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் இங்கே இருக்கிற சூழ்நிலை, சென்னையில் இருக்கிற சூழ்நிலை வந்து ஆக்சுவலாக மோல் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிஎம்கே வர்றதுக்கு எல்லாம் சான்ஸ் இருக்குது. பட் அவங்களுக்குள்ளே என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆக்சுவலாக என்னென்னா அதுக்கு நல்ல ஹோப் இருக்குது, அதனால் பண்ணுறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது ஆக்சுவலாக வந்துட்டு. ஏன்னா ஏன்னா அண்ணாமலை சொல்லுவார், அது கரெக்ட் தான். ஏன்னா அவங்க கட்சி அவர் பேசுகிறாரு, நீங்கள் யாருக்கு யாருக்கு ஒப்பீனியன் சொல்ல முடியாதுல்ல, அதனால சரி சொல்லிட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
திமுக தான் வரணும்.
ஏன் திமுக வரும்?
திமுக தான் மதவாத சக்தி எதிர்க்குது, அவ்வளோதான். மற்ற கட்சி யாராக இருந்தாலும் வரக்கூடிய வாய்ப்பு கிடையாது. ரெண்டு தான், டிஎம்கே ஏடிஎம்கே. ஏடிஎம்கே வந்து அது பிஜேபி கூட இருக்குதுன்னா அது கூட ஓட்டு போட மாட்டாங்க. ஆகையால் வந்து டிஎம்கே அலைன்ஸ் தான் வரும். ஏன்னா அதில் தான் இடதுசாரிகள்லாம் இருக்காங்க, அந்த மதவாத சக்தி எதிர்க்கிறாங்க. வேலை வாய்ப்பு, இந்த இலவச பஸ்ஸு ஆயிரம் ரூபாய் முதியோருக்கு முதியோருக்கு வந்து பஸ்ஸுக்கு பாஸ் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து திமுக தான் வரும்.
சார் இப்போது சொல்ல போனால் ஆக்சுவலாக சித்தாந்தம் வந்து ஆக்சுவலாக வந்துட்டு பரம்பரை பரம்பரையாக டிஎம்கே ஏடிஎம்கே தான் வந்திருக்குது. இது மிடியில் தான் வந்திருக்குது, இது மிடியில் இருந்திருக்குது, ஆனால் க தெரியாது. இப்போ தான் வந்து ஒரு நான் ஒரு பத்து வருஷம்னு வச்சுங்களேன், பத்து வருஷமாக தான் இப்போ தான் வந்திருக்குது வெளியே. இப்போ அதை வந்து அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். மறுபடி இப்போ அவங்களுடைய டெண்டர் பார்க்கணும், நம்ம சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் ஆக்சுவலாக ஏன்னா இப்போ இருக்கிற வாய்ஸ் வந்து இப்போ இருக்கிறது சென்னையில் இருக்கிறது வந்து சென்னையோ தமிழ்நாடோ மட்டும் இருந்தாலும் இதுக்கு தான் டிஎம்கே தான் சான்ஸ் இருக்குது, இது இருக்குது. ஆனால் இதுக்கு ஹோப் இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் ஒரு கான்செப்ட்டும் சொல்ல முடியாது, ஒரு எல்லாம் டவுட்டாக தான் சொல்ல முடியாதுன்னு சொல்கிறேன். ம் ம்.
ஓகே, ஏன் விஜய் வந்திருக்காருல்ல, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல, ஏன்?
விஜய் வந்து அவர் இன்னும் தெளிவான அவர் என்ன இப்போ இன்றைக்கி வந்து தொழிலாளர் நல நாற்பத்தி நாலு சட்டத்தை நாலு சட்டமாக்கிட்டாங்க. அதில் இது வரைக்கும் அவர் வாய் திறந்திருக்காரா? அந்த சட்டத்தை பற்றி எதுனா எதிர்த்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரா? அதே மாதிரி பொதுத்துறை நிறுவனத்திலலாம் எல்லாமே தனியாருக்கு போயிடுச்சு பிஜேபிக்கு. அதை பற்றி எதுனா பேசியிருக்காரா? வேலை வாய்ப்பு பற்றி பேசியிருக்காரா? படி எதுவுமே பேசலைங்களே. அவர் வந்து ஒரே டார்கெட்டில் தான் இருக்கார். அவர் வந்து திமுகவை மட்டும் தான் குறை சொல்கிறார். அதனால் அவர் எடுபட மாட்டார். அவர் பொதுவாக பொதுவான ஆளாக இருந்தாருன்னா மக்கள் ஓட்டு போடுவாங்க. அவர் பொதுவாக இல்லை, அவர் வந்து அவருடைய கருத்து டார்கெட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிர்ப்பு மட்டும்தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லைங்களே. அதனால் அவர் அவர் என்னதான் இருந்தாலும் அவர் வரமாட்டார்.
அவங்க ஏன் திராவிட சித்தாந்தத்திலே இருக்கிறாங்கன்னாக்கா அந்த காலத்துலேருந்து வந்தவங்க தான். இவங்க எப்படி பாரம்பரியத்தை அவங்க பிடிச்சிக்கிட்டு பேசுகிறாங்களோ அதே போல் தான் நாங்களும். இவங்க யார்? இவங்க திராவிடர்கள். இன்னும் சொல்லப்போனால் இன் தமிழ்நாடு இந்தியாவிலேயே திராவிடர்கள் தான் முக்கியம். திராவிடர்கள் தான் அதுக்கு முன்னாடி இருந்தவங்க. இவங்க வந்து கைபர் போலன் கலவாய உள்ள இந்தியாவுக்கு வந்தவங்க, பொழைக்க வந்தவங்க. கைபர் போலன் கலவா வழியாக பொழைக்கிறதுக்கு வந்தவங்க. அவங்க வந்த உடனே தான் மத சா சார்ந்த பிரச்சனைகளை இவங்க உருவாக்குனாங்க. அதுக்கு முன்பாக இந்தியா முழுவதும் இயற்கைகளை தான் கடவுளாக வணங்கியிருந்தாங்க, இயற்கைகளை தான் வழிபாடு செய்திருந்தாங்க. இவங்க வந்த பிறகு தான் விக்கிரக ஆராதனையே வந்தது, கோமாதா கன்றுக்குட்டி அப்படின்னு சொல்லி. அதனால தான் இவங்க அதை விட்டு நாங்கள் வரமாட்டோம். ஏன்னா அந்த கொள்கை நல்லா இருக்கு. இப்போது இந்து இருக்கிறான், இந்து சகோதரர் வந்து நான் இந்து தான், கோயில் கட்டியிருக்கிறார், எல்லா வேலையும் செய்கிறார், எல்லா ஒர்க்கும் பண்ணி முடிச்சிட்டார். அவர் தான் ஒரே ஒரு ஆள் தர்மகர்த்தா வந்து செய்கிறார். ஆனால் பூஜை போடுறதுக்கு மட்டும் அவன் உள்ளே போக முடியாது, அவன் உள்ளே வரக்கூடாது, அதுக்கு மேலே வரக்கூடாது அப்படின்றாங்க. அப்போ இந்துக்களையே அந்த கட்டுறதுக்கு, அந்த சாமி கட்டுறதுக்கு, அந்த கோயில் கட்டுறதுக்கு எல்லாம் அவன் பணம், அவன் உழைப்பு எல்லாம் செய்கிறான். ஆனால் அவனை கோயிலுக்குள்ளே அனுமதிக்கிறது கிடையாது. அது தவறு தானே. அதே ஜாதி பிரச்சனையை பிரிச்சிடுறாங்க, மத அடிப்படையில் ஜாதியை பிரிக்கிறாங்க. அடுத்தது மூதாதையர்கள் செய்த அப்பன் செய்த தொழிலை இவனும் செய்யணும், அவன் வேற படிப்புக்கு போகக்கூடாது, இன்ஜினியராக வரக்கூடாது, டாக்டராக வரக்கூடாது, இப்படிலாம் இவ்வளோ பண்ணாமல் சமூக சமத்துவம் பேசுனாங்கன்னா அவங்க ஈஸியாக வரலாம்.
அதான் இப்ப தமிழ்நாட்டுல வந்து மதம் சார்ந்த அரசியல் பண்ணாம சமூக நீதியும் சமத்துவத்தையும் பேசணும்.
இப்போது திமுக மேலே அவங்க கசப்பாக இருந்தாலும் மக்கள்
இப்ப விஜயும் சமூக நீதி சமத்துவம் தானே பேசிட்டு இருக்காரு. அவர் வருவார்ல?
சொல்கிறாரு, இது வரைக்கும் இன்னும் வந்து அவர் சார் ஒரு அரசியல்னா வந்து எலெக்ஷனில் நின்று அவருக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குதுன்னு தெரிஞ்ச பிறகு தான் அவர் கூட்டணிக்கு க வரத்துக்கு மற்ற கட்சிகளும் முயற்சி பண்ணுவாங்க. இவருக்கு எவ்வளோ ஓட்டு வங்கி இருக்குதுன்னே தெரியாது. ஆனால் நான் தான் முதலமைச்சர் ஆகணுது தவறு,
ஓகே.
புரியுதுங்களா? அவருக்கு எவ்வளோ ஓட்டு வங்கி வந்து ஒரு எலெக்ஷன் கூட இன்னும் அட்டன் பண்ணல. ஒரு அட்டன் பண்ணியிருந்தாருன்னா பிறகு எனக்கு எவ்வளோ இங்கே வேல்யூ இருக்குது, இந்த இடத்துல எவ்வளோ வேல்யூ இருக்குது, அப்போ நான் எவ்வளோ இதுவாக வேலை செய்யணுன்ற ஒரு தெளிவு வரும். ஒன்றுமே இல்லை, எலெக்ஷன் இல்லை, கட்சி ஆரம்பிச்சுட்டு நான் தான் முதலமைச்சர்னா சொன்னோம். இருக்கிற கட்சிங்கெல்லாம் குறை சொல்லின்னு இருந்தால் கஷ்டம் தான்.